ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
இந்திய தேர்தல் ஆணையம் பாஜகவிற்காக வாக்கு திருட்டில் ஈடுபட்டுள்ளது என மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கடுமையாக விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக நாடாளுமன்ற வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, பாஜகவிற்காக இந்திய தேர்தல் ஆணையம் வாக்கு திருட்டில் ஈடுபட்டுள்ளதற்கான வெளிப்படையான மற்றும் ரகசியமான ஆதாரங்கள் தங்களிடம் இருப்பதால் நூறு சதவீத ஆதாரத்துடன் இதை தாம் கூறுவதாகவும் தெரிவித்துள்ளார். ஆறு மாதங்களுக்கு காங்கிரஸ் கட்சி இது தொடர்பாக நடத்திய ஆய்வில் ஆட்டம் பாம் அளவிற்கு பல உண்மைகள் தெரிய வந்திருப்பதாக கூறியுள்ள ராகுல் காந்தி, அந்த ஆதாரங்களை வெளியிடும் போது தேர்தல் ஆணையம் குறித்து மக்கள் அறிவார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணையத்தில் மேல் அதிகாரிகள் முதல் கீழ் அதிகாரிகள் வரை ஓய்வு பெற்றிருந்தாலும் கூட யார் இந்த வாக்கு திருட்டில் ஈடுபட்டிருந்தாலும் அவர்களை நாங்கள் விடமாட்டோம் என்று கூறியுள்ள ராகுல் காந்தி, இது கிட்டத்தட்ட தேச துரோகம் போன்ற செயல் என தேர்தல் ஆணையத்தில் உள்ளவர்களை விமர்சித்துள்ளார். மேலும் மத்திய பிரதேச தேர்தலின் போதே தங்களுக்கு சந்தேகம் எழுந்ததாகவும் அது மகாராஷ்டிரா தேர்தலின் போது வலுத்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
தேர்தல் ஆணையம் குறித்து ராகுல் காந்தி முன்வைத்த குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்றவை என இந்திய தேர்தல் ஆணையம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. பாஜகவிற்காக இந்திய தேர்தல் ஆணையம் வாக்கு திருட்டில் ஈடுபட்டிருப்பதாக ராகுல் காந்தி முன்வைத்த பொறுப்பற்ற கருத்துக்களை புறக்கணிக்குமாறு அதன் ஊழியர்களை கேட்டுக் கொண்டுள்ளது. ராகுல் காந்தி முன்வைக்கும் இதுபோன்ற ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை தேர்தல் ஆணையம் புறக்கணிப்பதாகவும், தினசரி இதுபோன்ற அச்சுறுத்தல்கள் விடுவிக்கப்பட்டாலும் தேர்தல் ஆணைய ஊழியர்கள் நியாயமாகவும் வெளிப்படையாகவும் பணியாற்றுமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இதுவரை ராகுல் காந்தி தேர்தல் ஆணையத்திற்கு எவ்வித கடிதமும் அனுப்பவில்லை என்றும், தேர்தல் ஆணையத்தின் மீது ராகுல் காந்தி குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருவது விசித்திரமாக இருப்பதாகவும் கூறியுள்ளது. தற்போது தேர்தல் ஆணையத்தையும் அதன் ஊழியர்களையும் ராகுல் காந்தி அச்சுறுத்த தொடங்கிவிட்டதாகவும் தேர்தல் ஆணையம் கண்டனம் தெரிவித்துள்ளது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.